ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 26வது தலைப்பு, கார்த்திகை தீப தத்துவம் தொடர்ச்சி. முன்பெல்லாம் சொக்கப்பானை என்று ஆலயத்திலிருந்து தீபத்தை எடுத்து கொண்டு வந்து பெரிதாக ஏற்றினார்களே, திருவண்ணாமலையில் இப்போதும் மலை உச்சியில் மகா பெரிய ஜோதியாக தீபம் ஏற்றுகிறார்களே, இதன் உள்ளர்த்தம் என்ன? சின்ன அகலாக இருந்தால் அதன் பிரகாசம் கொஞ்ச தூரம்தான் பரவும். சொக்கப்பானை என்றால் அதன் பிரகாசம் ரொம்ப தூரத்துக்கு தெரியும். அண்ணாமலை தீபம் மாதிரி மலையில் ஏற்றி வைத்து விட்டாலோ அது எத்தனையோ ஊர்கள் தாண்டி கூட தெரியும். அத்தனை பெரிய எல்லைக்குள் இருக்கிற சகல ஜீவ ஜந்துக்களின் மீதும் இந்த பிரகாசம் பட்டு அவற்றின் பாபங்கள் போக வேண்டும் என்ற உத்தமமான சிந்தனையில்தான் சொக்கப்பானை, அண்ணாமலை தீபம் என்றெல்லாம் நம் பூர்வீகர்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறார்கள். சாதாரணமாக 2 கால் பிராணி, நாற்கால் பிராணிகள்தான் அதிகம். வண்டுக்கு 6 கால், சிலந்திக்கு 8 கால்கள். மரவட்டை, கம்பளிப்பூச்சி என்று எடுத்துக்கொண்டால் அதற்கு எண்ணி முடியாத கால்கள். வேதத்தில் அடிக்கடி த்விபாத் சதுஷ்பாத் என்று இரு கால் நாற்கால் பிராணிகள் க்ஷேமத்தை கோருகிற மாதிரியே எத்தனை காலுள்ள பிராணிகளானாலும் அவற்றுக்கும் இன்னும் பாம்பு மாதிரி மீன் மாதிரி காலே இல்லாத பிராணிகளுக்கும் க்ஷேமம் உண்டாகட்டும் என்று மந்திரங்கள் இருக்கின்றன. பரம ஞானிக்கு பிராமணன் பஞ்சமன் பிராமணே ஸ்வபாகே என்ற வித்தியாசம் தெரியாது என்று கீதையில் சொல்லியிருக்கிறது. நமக்கும் கூட காரியத்தில் பேதத்தை பார்த்தாலும் மனசில் சுரக்கும் அன்பில் வித்தியாசமே கூடாது என்கிற மாதிரி தான் ரந்திதேவன் முதலில் பிராமணனுக்கும் கடைசியில் பஞ்சமனுக்கும் தானம் பண்ணியிருக்கிறான். இந்த கார்த்திகை தீப ஸ்லோகத்திலும் ஸ்வபசாகி விப்ராஹா என்று பஞ்சமன் பிராமணன் இருவரையும் சொல்லியிருக்கிறது. க்ஷேமத்தை கோரும்போது ஜாதி வித்தியாசமே இல்லை. நல்லவன் கெட்டவன் என்றும் வித்தியாசம் பார்க்கக்கூடாது. மகா பாபத்தை செய்துவிட்டு நரகவாசிகளாயிருப்பவர்களிடமும் அன்பு பாராட்டி அவர்களுக்கும் உபகாரம் செய்ய சொல்வது நம் சாஸ்திரம். அதை பற்றி கொஞ்சம் சொல்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.